எல்லோருக்கும் வணக்கம். நம்ம Chef sri kitchen இன்றைக்கி மாங்காய் வத்தலை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் மாங்காய் வத்தல் இருந்தால் இதை வச்சு செய்யலாம், நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். காரக்குழம்பு, புளிக்குழம்பு, இந்த மாதிரி வத்த குழம்பு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணாமல் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் விருப்பப்பட்டால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 10-15 பல் பூண்டு அதையும் சேர்த்து அதோட பச்சை மிளகாய் 2, காஞ்ச மிளகாய் 2 போட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுவிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒன்று பெரிய சைஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லா சுவையாக மணமாக இருக்கும். காஞ்சதோடு இந்த பச்சையாக தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் மாவத்தல் அலசிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு நான் சேர்த்துருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா காயில், அதாவது மாவத்தலில் நல்லா கோட்டாகிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு மல்லித்தூள் வந்து 3 டேபிள் ஸ்பூன் போடலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு நான் கரைச்சி வச்சுருக்கிற புளி எடுத்து அதுக்கு முன்னாடி அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணியில் செஞ்சால் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை பயன்படுத்துங்க, சத்தானது கூட. இப்போ புளிக்கரைசல் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு சுவை பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே மாங்காயில் வேறு புளிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். அதோட நான் கீறி வச்ச தேங்காய் பத்தையை போட்டுக்கிறேன். இந்த தேங்காயும் மாங்காயும் சேர்த்து செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், சுவை நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
இதோட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் புளிப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட சுவையாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு சூடான சாதத்தில் கலந்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.